வணக்கம், இது aarthi cafe. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா,
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான நிறைய பேர்த்துக்கு ஆல் டைம் ஃபேவரட்டாக இருக்கக்கூடிய நல்ல பொடியெல்லாம் சேர்த்து நிலக்கடலை, சின்ன வெங்காயம், பூண்டு சேர்த்து நல்லெண்ணெயில் புளியோதரையை குக்கரில் கிளற போகிறோம். ஸோ இந்த குக்கர் புளியோதரைக்கு என்னென்னலாம் தேவை, இதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள். முதல்ல வறுக்கிறதுக்கு, வெறுமனை வறுக்கிறதுக்கு என்ன வரட்டு வானொலின்னு பார்த்தரலாம். நான் வந்து ஒரு நல்ல பெருசாக இருக்கக்கூடிய நல்ல காஷ்மீரி மிளகா எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சம் காரமும் இருக்குது, அதனால நான் வரமிளகாக்கு பதிலாக இந்த காஷ்மீரி சில்லி எடுத்திருக்கேன். உங்களுக்கு இந்த காரம் பத்தலைன்னா நீங்கள் வரமிளகா சூஸ் பண்ணிக்கலாம். எள்ளு, வெள்ளை எள்ளு ஒரு ஒன்றரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு எள்ளும் பயன்படுத்திக்கலாம். கடலைப்பருப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன், காஞ்ச கொத்தமல்லி அதாவது தனியா இருக்கு இல்லையா, அது ஒரு முக்கால் டீஸ்பூன், வெந்தயம் ஒரு எண்ணி ஒரு பதினஞ்சு எடுத்தால் போதும், இல்லைன்னா ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே எடுத்தால் கண்டிப்பாக வந்து கசப்பு தட்டிடும். ஜீரகம் ஒரு முக்கால் டீஸ்பூன், மிளகு எண்ணி ஒரு பத்து. இதுதான் நம்ம வறுத்து வெறும் வரட்டு வானொலியில் வறுத்து பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்க போகிறோம். நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு முக்கால் கப் அளவுக்கு நார்மல் பச்சரிசி சாதம் எடுத்திருக்கேன். இந்த முக்கால் கப் அளவுக்கு பச்சரிசி பச்சரிசிக்கு இது பார்த்தீங்க அப்படின்னா புளி வந்து கிட்டத்தட்ட நல்லா அழுத்தமாக உருட்டி எடுத்தால் ஒரு மீடியம் சைஸ் பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு இருக்கும். அந்த அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சுருக்கேன். இது வந்து பச்சை நிலக்கடலை. இதை நம்ம அப்படியே வந்து லைட்டாக அப்படியே குக்கரில் வந்து தாளித்து தான் விட போகிறோம். அதை ஊற வைக்கல, நான் அப்படியே தான் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்திருக்கேன். பூண்டு ஒரு அஞ்சாறு பல். ஸோ இப்போ என்ன பண்ணிடலாம், முதல்ல சின்ன வெங்காயத்தை வந்து நல்லா நீட்டாக தோலை உரித்து அதே மாதிரி பூண்டையும் உரித்து நல்லா எடுத்து வச்சுருவோம். நான் சொன்ன மாதிரி இதை நல்லா வரட்டு வானொலியில் வறுத்தரலாம். குக்கரில் தாராளமாக ஒரு பத்து டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து ஒரு முக்கால் டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா வரமிளகா ஒரு ரெண்டு, கருவேப்பிலை ஒரு கொத்து ரெடியாக வச்சுருக்கேன். பெருங்காயம் தாராளமாக போட்டுக்கலாம். இப்போ நான் அந்த பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் உரிச்சு வச்சாச்சு. இந்த காஷ்மீரி சில்லி அந்த பொருட்கள்லாம் எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, தனியா, கடலைப்பருப்பு, அது எல்லாத்தையுமே வரட்டு வானொலியில் நல்லா கோல்டனாக வறுத்து வச்சாச்சு. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ பொடி பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருவோம். கடுகு வந்து வெடிச்சாச்சு. இது கூட நிலக்கடலை எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, நிலக்கடலை, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ஸோ அது எல்லாத்தையும் போட்டு அப்படியே வந்து லைட்டாக நல்லா கோல்டனாக வறுத்துருவோம். இது வறுபட்டதுக்கு அப்புறமா நான் சொன்ன மாதிரி வரமிளகா, கொஞ்சம் கூடுதலாக பெருங்காயம், கருவேப்பிலை. பெருங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை டீஸ்பூன், ஒரு முக்கால் டீஸ்பூன். கடலை அதெல்லாம் நல்லா வறுபட்ட உடனேயே நான் வந்து பூண்டு, சின்ன வெங்காயத்தை சேர்த்து நல்லா அதை வந்து வதக்கியாச்சு. இப்போ நான் வச்சுருந்த கோ புளி தண்ணி இருக்கு இல்லையா, அதை நல்லா கரைச்சி ஒரு பங்கு அரிசி அப்படின்னா ரெண்டே முக்கால் பங்கு அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த புளி தண்ணி தான் நம்ம வந்து தண்ணி தேவையான அளவுக்கு விட்டு அதே கரைச்சி கரைச்சி வடிகட்டி தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேன். ஒரு பங்கு அரிசி, ரெண்டே முக்கால் பங்கு அளவுக்கு தண்ணி. ஸோ அந்த அந்த புளி தண்ணியை வந்து இப்போ விட்டுறலாம்.
கொஞ்சம் கூட இதில் வந்து அந்த திப்பி இல்லாமல் இருக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு சிக்காமல் இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக வடிகட்டுறது வந்து நமக்கு மஸ்ட்டு. அதில் என்ன தான் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தாலும் நார் அந்த குட்டி குட்டியாக அந்த புளியங்கொட்டையோட இதெல்லாம் இருக்கும். அதெல்லாம் வடிகட்டினா தான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ இது கூட வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பொடி, மஞ்சள் பொடி, தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிடலாம். இப்போ நான் வந்து இந்த பொடி அரைச்சி வச்சாச்சு. இப்போ இதை வந்து இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு உப்பு வந்து டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. ஏன்னா நமக்கு சாப்பாட்டுக்கும் தேவையான அளவுக்கு உப்பு இதில் தான் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு பொடியை வந்து சேர்த்துடலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த புளிக்கரைசல். இப்போ கொஞ்சம் கூட தண்ணியே இல்லாமல் ஊற வச்சிருந்த அரிசியை வடிச்சிட்டேன். இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு முக்கால் மணி நேரம் விட்டு ஒரு மணி நேரம் ஊறி இருக்கு. நான் வந்து இன்றைக்கி பச்சரிசி தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து புழுங்கல் அரிசினாலும் இதே பங்கு பயன்படுத்திக்கலாம். நல்லா இதை வந்து போட்டுட்டு ஒரு கலக்கு கலக்கி விட்டுட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு சிம்மில் ஒரு பத்து நிமிஷம், சவுண்டு வந்துச்சுனாலும் நீங்கள் கேல்குலேட் பண்ணிக்க வேண்டியதில்லை. சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸு. இன்னொரு என்ன விஷயம் அப்படின்னா இது ஒத்தையாக ஒரே பாட்டாக இது முடிஞ்சிடும். பட் நம்ம வந்து புளிக்காய்ச்சல் காய்ச்சி சாதத்தை வந்து உதிரி உதிரியாக வடித்து கலக்கிறது ஒரு டைப்னா இது ஒரு டைப்பு. கொஞ்சம் இது பார்த்தீங்கன்னா லைட்டாக கொஞ்சம் குழைவாக தான் கிடைக்கும். அதனால் இது ஆனால் டேஸ்ட்டு வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும், அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நம்ம வந்து பத்து நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிவிட்டு தானாகவே ப்ரெஷர் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். சிம்மில் பத்து நிமிஷம் வச்சு ஆஃப் பண்ணினதுக்கப்புறமா தானாகவே ப்ரெஷர் போயிடுச்சு. இப்போ அதை ஓப்பன் பண்ணலாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா புளி சாதம் நல்லா சூப்பராக ரெடியாக இருக்குது. நல்லா மணக்க மணக்க ரெடியாக இருக்குது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி ரொம்பவும் உதிரு உதிரியாக இதில் வந்து புளி சாதம் வரும் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அது அப்படி வராது, கொஞ்சம் குழைவாக தான் வரும் குக்கரில் வைக்கும்போது. ஸோ அப்போ அதை வந்து நல்லா அப்படியே அடியோடு லைட்டாக அப்படியே கலரி விட்டு கொஞ்சம் நேரம் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கொஞ்சம் சாதம் அந்த புளி கரைசலை வந்து உறிஞ்சிருக்கும். நல்லா கொஞ்சம் அப்போ வந்து கொஞ்சம் உதிரு உதிராக சாப்பாடு கிடைக்கும். எடுத்த உடனே நீங்கள் குக்கரில் கொதிக்க கொதிக்க நம்ம வந்து அப்படி குழைவாக தான் கிடைக்கும் நமக்கு சாப்பாடு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியான டேஸ்டியான இந்த புளியோதரையை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நல்லா சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லெண்ணெய் வாசனையோட அந்த ஸ்பெஷலாக நம்ம அந்த பொடி போட்டிருக்கோம் இல்லையா, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இன்னும் ஒரு நல்ல அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.